அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். எங்களை வசியம் செய்வதற்காக நீர் எந்த சான்றை கொண்டு வந்த போதிலும் நாம் உம்மை நம்பப் போவதில்லை என்று அவர்கள் கூறினர். எனவே அவர்களுக்கு எதிராக வெள்ளப்பெருக்கு, வெட்டுக்கிளி, பேன், தவளைகள், இரத்தம் ஆகிய தெளிவான சான்றுகளை அனுப்பினோம். அவர்கள் ஆணவம் கொண்டனர். குற்றம் புரிந்த கூட்டமாகவே இருந்தனர். அவர்களுக்கு எதிராக வேதனை வந்த போதெல்லாம், மூசாவே, உமது இறைவன் உம்மிடம் தந்த வாக்குறுதியின்படி அவனிடம் பிரார்த்திப்பீராக. எங்களை விட்டு இந்த வேதனையை நீர் நீக்கினால் உம்மை நம்புவோம். உம்முடன் இஸ்ராயீலின் மக்களை அனுப்பி வைப்போம் என்று அவர்கள் கூறினர். அவர்கள் நிறைவு செய்யும் காலக்கெடு வரை அவர்களுக்கு நாம் வேதனையை நீக்கிய உடனே அவர்கள் வாக்கு மீறுகின்றனர். அவர்கள் நமது சான்றுகளை பொய்யெனக் கருதி அவற்றை அலட்சியம் செய்து வந்ததால் அவர்களை தண்டித்தோம். அவர்களை கடலில் மூழ்கடித்தோம்.